சம்பந்தம் இல்லை. கிணற்றில் போடப்பட்டார் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். பிரயாண கூட்டத்தை அந்த பகுதியால் வர செய்தது யூசுப் அலைஹிஸ்ஸலாமா? அந்த காட்டு பகுதியால் வர செய்தது யூசுப் அலைஹிஸ்ஸலாமா? இல்லை. அதில் யார் நாடி இருக்க வேண்டும்? அது அல்லாஹ்வுடைய கையில் உள்ளது. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு எண்ணத்தை கொடுத்து அங்கே வர செய்கிறான். சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டாரே, அதற்கும் மன்னர் கனவு கண்டாரே, அந்த கனவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவரது விடுதலைக்கும் சம்பந்தம் இல்லை. அல்லாஹ் தஆலா அவரை கனவு காண செய்வது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய கையிலும் இல்லை. ஒருவனை உயர்த்துவதற்கு நான் சொல்லுகிறேன், கனவு காண வைக்கிறான் அல்லாஹ் தஆலா. கனவு கண்டு அதை விளக்கம் கேட்க வைக்கிறான் அல்லாஹ் தஆலா. கேட்க வைக்கிற நேரத்தில் ஏற்கனவே சிறையில் இருந்த ஒருவரை அந்த இடத்தில் அல்லாஹ் வைக்கிறான். அவர் சொல்றாரு, எனக்கு தெரியும் ஒருவர் அவர் சரியா விளக்கம் சொல்லுவார். மன்னர் யார் என்று கேட்கிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து இடத்தில் வந்து அவரை அழைக்கிறார். சகோதரர்களே, கற்பனை பண்ண வேண்டும் என்ன தெரியுமா? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய முயற்சிக்கு சம்பந்தமே இல்லை வெளியே வாரத்துக்கு. மன்னருடைய கனவுக்கும் எவரது விடுதலைக்கும் சம்பந்தம் இல்லை. அல்லாஹு தஆலாவுடைய ஏற்பாடுகள் அவைகள் அனைத்தும். ஆக சகோதரர்களே, உயர்த்துவது தாழ்த்துவது என்பதெல்லாம் அல்லாஹ்வுடைய கையில் உள்ளது. உங்களுக்கு சார்பாக அல்லாஹ் ஒன்றை செய்ய நினைத்தால் அமெரிக்காவில் நடக்கின்ற பூகம்பம் அதுக்கு துணையாக இருக்கும். ஆனா எங்களுக்கு தெரியாது, அமெரிக்கா நடக்கிற பூகம்பமுக்கும் உங்களோட உயர்வுக்கும் எந்த சம்பந்தம் இல்லையே. ஆனா அது உங்களுக்கு புறவு தெரியவர் அதுக்கு என்ன சம்பந்தம்? சில வேளை உங்களது தாழ்வுக்கும் ஜப்பானிலே நடக்கின்ற ஒரு பெரிய ஒரு வளர்ச்சிக்கும் சம்பந்தம் இருக்கும், உங்களுக்கு தெரியாதது. அல்லாஹ் காயை கொண்டு வந்து அப்படி சேர்ப்பான். அது அல்லாஹ்வுடைய கையில் ஒரு விஷயம். ஆக சகோதரர்களே, நம்ம நினைக்க கூடாது நம்ம போற ரூட்ல தான் முன்னுக்கு போறோம் என்று. அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், நீங்கள் பிச்சைக்காரர்கள், நான் பணக்காரன். நீங்கள் ஏழை, நான் பணக்காரன் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். இது நம்ம மனசுல எப்படி எடுக்கணும் தெரியுமா? ஒரு பிச்சைக்காரன் வந்து நம்மகிட்ட பணம் கேட்கிறான்னு வைங்க, நம்ம சல்லி எடுத்து கொடுக்கிறோம் கையில இருந்து. பத்து ரூபாவும் இருக்குது, ஆயிரம் ரூபாவும் இருக்குது. நம்ம நினைக்கிறோம் பத்து ரூபா தான் கொடுக்கிறோம்னு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம். பொறவை பாக்குறோம், ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறோம். அந்த ஆளை திருப்பி கூப்பிடுறோம். கூப்பிட்டு ஆக்கள் அஞ்சு பேர் இருக்கிறாங்க, ஆயிரம் ரூபாய் தந்துட்டு இந்த பத்து ரூபா புடின்னு சொல்லி எடுத்து அவன் தருவானா தரமாட்டானா? தருவான். அவன் பிச்சைக்காரன் அடிப்பான், அஞ்சு பேர் இருக்கிறாங்க அடிப்பாங்கிறது தெரியும். அவனுக்கு இந்த சமூகத்துல எந்த விதமான சக்தியும் இல்லை, அவனுக்கு துணையெல்லாம் யாரும் இல்லை. அவன் ஆயிரம் ரூபாய் கொடுத்து போட்டு பத்து ரூபாய் எடுத்துட்டு போவான். இதுதான் நம்மளுக்கு அல்லாவுக்குள்ள தொடர்பு. கொடுத்த மாதிரி வாங்குவான் அல்லாஹ். ஆனா எங்களுக்கு ரூட் தான் தெரியாது. கொடுத்த மாதிரி பிச்சைக்காரன் எப்படி நாம வாங்குறோமோ, அல்லாஹ் நீங்க பிச்சைக்காரன் நான் பணக்காரன் என்றான். எப்படி நாம் அல்லாஹ் தாலா தந்தது எங்களுக்கு ரூட் தெரியாதோ, கோடி கோடியா சம்பாரிச்சு இப்ப அவனுக்கு ரூட் சரியா விளங்காது, எப்படி எல்லாம் சம்பாரிச்சேன். எப்படி அவன் நம்ம பிச்சைக்காரன் தந்த ஆயிரம் ரூபாய் வாங்குறோமோ அது மாதிரி அல்லாஹ் அந்த சொத்துக்களை வாங்குவான். அல்லாஹ் தாலா சொத்துக்களை நம்ம நேரடியா வாங்குறோம், மறைமுகமா வாங்குறோம், அவ்வளவுதான். ஆக உள்ளத்துல பணி வர வேண்டும். நம்ம உயர்வென்ற ஒரு விஷயத்தை நினைத்துக் கொண்டு போய்கொண்டே இருப்போம், அதுதான் அழிவுக்கு போகின்ற ஒரு பாதையாக இருக்கும். நம்ம அழிவன்னு நினைச்சு ஒரு பாதைக்கு போகாமல் இருப்போம், அது உங்களுக்கு உயர்வுக்குரிய பாதையாக இருக்கும். அசா அன் தக்ரஹு ஷையன் ஃபஹுவ கைருன் லக்கும் வ அசா அன் துஹிப்பு ஷையன் ஃபஹுவ ஷர்ருன் லக்கும் வல்லாஹு யஅலமு அன்தும் லா தஅலமூன். நீங்கள் ஒரு விஷயத்தை வெறுக்கலாம், அதில் உங்களுக்கு அல்லாஹ் ஹைரை வைத்திருக்கலாம். அது உங்களது நலவான விஷயமாக இருக்கும். ஒரு விஷயத்தை விரும்பலாம், அது உங்களுக்கு கெடுதியாக இருக்கும். அல்லாஹ் அறிந்தவன், நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். ஆக சகோதரர்களே, எல்லா முடிவுகளும் ரப்புல் ஆலமீனுடைய கையிலே இருக்கிறது. விட்டுக் கொடுப்போம், பணிந்து போவோம். அல்லாஹ் என்னை உயர்த்த நினைத்திருந்தால் உலகத்தில் எவனாலும் தடுக்க முடியாது. என்னை தாழ்த்த நினைத்திருந்தால் உலகத்தில் எவர்கள் சேர்ந்தாலும் என்னை உயர்த்த முடியாது என்கின்ற நம்பிக்கை எங்களது ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் வரும் என்றால் ஒரு நிம்மதியான வாழ்க்கையும் பணிவான வாழ்க்கையும் அல்லாஹு தாலா எங்களுக்கு தருவான். அப்படிப்பட்ட தூய்மையான உள்ளம் கொண்ட ஒரு வாழ்க்கை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.